ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சமஸ்தபாபக்ஷயதிவ்யநாமம் பிரபன்ன சம்சாரகதௌஷதம் துவாம் நமஜ்ஜனாபீஷ்டவரப்ரதஞ்ச ஸ்ரீராமநாதம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீராமநாத பரமேஸ்வராய நமஹ. வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பிதர்களுக்கு ரொம்ப பிரீதியான நாளுங்கிறது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா பிதிர்காரகன் சூரியன். அந்த சூரியனுடைய கதிர்கள் வந்து முழுமையாக அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி நமக்கு கிடைக்கிறது. இந்த புண்ணியமான தினத்தில் எந்தெந்த பிதர்களை உத்தேசம் பண்ணிலாம் நம்ம ஸ்ரார்த்தம் பண்ணுறோமோ, தர்ப்பணாதிகள் நல்லா ஸ்ரத்தையா பக்தியா நம்ம பண்ணுறோமோ, எங்கெங்கெல்லாம் பிராமண போஜனங்கள் பண்ணி வைக்கிறோமோ, அதே மாதிரி ராமேஸ்வரம், கயா, அலகாபாத்து இது மாதிரி முக்கியமான க்ஷேத்திரங்களில் அன்னதானங்கள்லாம் பண்ணுறோமோ, அந்தந்த பிதர்கள் வந்து ஒவ்வொரு அரிசி தான் அவள் வந்து ஏற்றுக்கிறதாக ஐதீகம் இருக்கு. அன்னதானம் மூலமாகவும் இந்த பிராமண போஜனங்கள் மூலமாகவும் அந்த பிதர்கள் வந்து மோட்சம் அடையிறா, வைகுண்டத்தை அடையிறா அப்படிங்கிறது இருக்கு. இப்போ உயிரோட இருக்கும்போது தன் தாயார் தகப்பனாருக்கு நம்ம கையினாலேயே சமைச்சு போடுறோம், அவளுக்கு ஊட்டி விடுறோம், வேணுங்கிற எல்லா சுசுரூசையும் செய்கிறோம். இதே விஷயத்துல அவ காலமாயிட்டா அப்படின்னா அவளுக்கு நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவ வந்து தெய்வ ரூபமா மாறுறா அப்படிங்கிறது இருக்கு. அப்படிப்பட்ட பிதர்கள் வந்து எப்படி வருவா, நம்மள்ட்ட இருந்து எப்படி வாங்கிப்பா, எப்படி இதை வந்து நம்ம சாத்தியம் அப்படின்னு சொல்றோம்னா, மூணு ரூபமா பிதர்களுக்கு போய் சேர்றது அப்படின்னு நம்ம வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மாதிரி உன்னானதுல பிராமணோவை சர்வா தேவதா ஆஹா, பிராமணா மூலமா அவளை அவாகனம் பண்றதோ, அவளுக்கு வஸ்திரதானங்கள், அன்னதானங்கள், பிராமண போஜனங்கள், நிறைய விதமான தானங்கள் கொடுக்கறதுனால அந்த பிதர்களுக்கு போய் சேர்றது அப்படிங்கிறது சொல்லப்படுறது. ரெண்டாவது அக்னிர்வை சர்வா தேவதா ஆஹா, அக்னியில ஆகுதி கொடுக்கறதுனால அந்த பிதர்களுக்கு போய் சேர்றது அப்படிங்கிறது இருக்கு. மூணாவது ஆப்போவை சர்வா தேவதா ஆஹா, ஜீவநதின்னு சொல்லக்கூடிய ஓடக்கூடிய காவேரி, குளங்கள், புண்ணியமான சமுத்திரங்கள், ரெண்டு சமுத்திரம் சேரக்கூடிய முக்கியமான இடங்கள், இந்த மாதிரி க்ஷேத்திரங்கள்ல அந்த ஜலரூபமா பிதர்கள் வந்து சாயுஜ்ய பதவி அடையிறா, மோட்ச பதவி அடையிறா அப்படிங்கிறது இருக்கு.
ரொம்ப விஷயம் தெரிஞ்சவா நம்ம ஆத்துல ஸ்ரார்த்தம் பண்றோம்னா அந்த ஸ்ரார்த்த இலையை வந்து பூமியில தோண்டி அதை வந்து புதைச்சிருவா. அந்த புதைச்சாச்சுன்னா அந்த மண்ணு மூலமா ஒரு சில பிதற்கள்லாம் இருக்காளாம். அவாலாம் அந்த இலையை சாப்பிட்டு அவ சொர்க்கத்தை அடையிறா அப்படிங்கிறது இருக்கு. இது மாதிரி பழைய விஷய பலவிதமான விஷயங்கள் இருக்கு. அப்படி உண்டானதுல இந்த மகாலய அமாவாசை புண்ணிய காலத்துல கயாயாம் ஏகலட்சந்து வாரணாசியாம் த்விலட்சகம் பிரயாகே சப்தலட்சந்து ஸ்ரீசேதோ கிராசமாதிருதா அப்படின்னு ஒரு உன்னதமான ஸ்லோகம். கயையில ஒரு லட்சம் பிராமண போஜனங்கள் பண்ணி வச்சா என்ன பலன் கிடைக்குமோ, வாரணாசியான் த்விலட்சகம் வாரணாசியில் ரெண்டு லட்சம் பேருக்கு அன்னதானங்கள் பண்ணா என்ன பலனோ, பிரயாகே சப்தலட்சந்து பிரயாக பிரயாக்ராஜ்னு இப்ப சொல்றா, அந்த பிரயாகராஜில் ஏழு லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணா என்ன பலனோ, ஸ்ரீசேதோ கிராசமாதிருதா ராமசேதுன்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்திலேயோ இந்த மூணு க்ஷேத்திரத்திலேயோ ஒரே ஒரு கவலம், அதாவது ஒரு தொன்னை அன்னதானம் பண்ணினா இந்த பத்து லட்சம் பிராமண போஜனங்கள் பண்ணி வச்ச பலன் கிடைக்கிறது அப்படின்னு ரொம்ப ஒஸ்தியாக சொல்லப்படுறது. வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இந்த மகாபரிவாருடைய சத்சங்கம் ட்ரஸ்டின் சார்பாக இந்த அன்னதானங்கள்லாம் ஏற்பாடாயிருக்கு. யாரெல்லாம் ஆற்றுல பண்ண முடியலையோ, யாரெல்லாம் சரிவர நம்மளால் ஒரு சில க்ஷேத்திரத்தில் பண்ண முடியலையோ, இவா மூலமாக நீங்கள் தாராளமாக நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். நம்ம நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்மமும் ஒவ்வொரு தானங்களும் நமக்கு பிற்காலம் வரக்கூடிய சந்ததிகளுக்கு நிறையா ஸ்ரேயஸை கொடுக்கும். அதனால் அவசியம் எல்லாரும் இதில் கலந்துண்டு நம்ம அதில் நிறைய நல்ல காரியங்கள் வர்றதுக்கு நீங்கள்லாம் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவருடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கும். எல்லாரும் இதில் பங்கேற்றுக்கணும்னு உங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா.